முடியாது. எல்லாருக்குமே தெரியும் கர்பலாண்டா என்ன. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சஹிதான நாள், அந்த ஆசுராவுடைய நாள்ல, தாசுஆ ஆசுரா அந்த ரெண்டு நாள்ல தான் இங்க நடந்த அந்த கொடூரமான ஒரு செயலை யசீதுங்கிற ஒரு கொடுங்கோல் அன்னைக்கு இருந்த அரசனாக இருந்த கூட இருந்தவன் நடத்தி கொடுத்தான். நல்லா பாதுகாப்பானாக. அப்ப கண் அவங்கள பத்தி நம்ம ஒரு சில தகவல்களை, கர்பலாவுடைய தகவல்களை ஓரளவாவது பெண்கள் தெரிந்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா வரலாறு நம்மளோட முடிஞ்சிடக்கூடாது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் தெரியணும். அப்படிங்கிற இதுல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில உலகத்துல வாழும் காலத்திலேயே அவர்களை போல ஏழு பேர் இருந்தாங்களாம் உலகத்துல, அவங்களே போல. ஃபாத்திமா அதுல முதன்மையானவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஐஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நடந்து வந்தாங்கண்டா அது ரசூல்லா நடந்து வர்றாங்களோ அப்படின்னு பார்க்கிற அளவுக்கு இருக்குமா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய நட, பேச்சு, பே அவங்களுடைய ஜாயல் எல்லாமே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ரசூல்லாவுடைய ஒப்பா இருப்பாங்களாம். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போலவே இருந்தவங்க முஸைப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஹது போர்ல சஹீதானாங்க இல்லையா? அவங்க சஹீதானதுனால வந்து என்ன செய்தாங்க, ரசூல்லாவை பத்தி சொல்லிட்டாங்கல்ல, ரசூல்லாவே சஹீதாயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கலவரம் வந்துருச்சு. இவங்களை போலயே இருப்பாங்களாம் அவங்க, ரசூல்லாவுடைய ஜாடையை போல இருப்பாங்களாம். அதனாலதான் அந்த அந்த வதந்தி பரம்புச்சு அவங்க சஹீதானதுனால. ரெண்டாவது. மூணாவது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன், அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போலயே சாச்சா மகன், அவங்கள போலயே அந்த ஜாடையில இருந்தாங்க. நாலாவது அபு சுபியான் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவங்களும் ரசூல்லாவுடைய சாச்சா மகன் தான். இவங்க இவங்களும் ரசூல்லா போலயே ஜாடையில இருப்பாங்களாம். அஞ்சாவது ஜாபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதாவது அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரர், அவங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய, இவங்களும் சாச்சா மகன் முறை தான் வரும், இவங்களும் இருப்பாங்க. அடுத்து ஆறாவது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஏழாவது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாடையை போலவே இருந்த சஹாபாக்கள், அதுல ரசூ ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சஹாபா பெண்மணி. இந்த ஏழு பேருமே ரசூல்லாவுடைய அடையாளத்தோட இருந்தவர்கள். அப்படிப்பட்ட வளர்க்கக்கூடிய மகன் தான் ஹசன் ஹசன் ரலியல்லாஹு தஆலா, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா. இப்ப இவர்களுடைய வாழ்நாள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணத்திற்கு பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா திருமணம் முடிக்கிறாங்க. அவர்கள் அந்த திருமணத்தின் மூலமாக அவங்களுக்கு ஆறு ஆண் குழந்தைகள் பிறக்குது. அந்த ஆறு ஆண் குழந்தைகளும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுமே எல்லாருமே ஒரே தாய் வயிற்றுல பிறந்த பிள்ளைகளை மாதிரி ஒற்றுமையாக இருந்தாங்க. நீ தந்தையுடைய மகனே நான் அப்படின்னு அவங்க யாருமே இருக்கல. அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா ஒற்றுமையை கொடுத்திருந்தான்.
அல்ஹம்துலில்லாஹ், அப்படி வாழ்ந்து வர்ற காலத்துல தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு, உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா ஆட்சி வருது. அலி ரலியல்லாஹு தஆலா ஆறு மாசம் தான் ஆட்சி புரியுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு கொடுங்கோவலனால அவன் கொலை செஞ்சுறான், அவங்க சைதாயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்க மூத்த மகன் ஆட்சிக்கு வர்றாங்க. அவங்களும் ஆறு மாசம் ஆட்சியில இருந்தாங்க. அந்த ஆட்சி அவங்களுக்கு பிடிக்கல. ஆட்சியுடைய குழப்பங்கள் அதிகமாகனது உடனே முஆவியா ரலியல்லாஹு தஆலாட்ட ஒப்படைச்சிட்டு இவங்க விலகிறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாக்கு ஆட்சி பொறுப்பு எடுக்கணும்னு இது இல்லை, ஆசை இல்லை. ஆனா அந்த எல்லா படத்தை படுத்தக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் இருக்கக்கூடிய குழப்பத்தையெல்லாம் பார்க்கும்போது எதிர்குரல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆட்சியில இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு வரும்போது முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஆட்சியில ஓரளவு குழப்பம் இருந்தாலும் அதை சரி பண்ணி வந்துட்டாங்க. இப்ப முஆவியா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சிக்கு பிறகு அவருடைய மகன் யசீதுங்கிறவர்கிட்ட போய் போகுது. யசீது வந்து இஸ்லாத்துல தான் இருக்காரு, அவர் முனாஃபிக்லாம் இல்லை, ஆனாலும் கொடுங்கோவல ஆட்சி. இப்ப அந்த யசீதுட்ட போன உடனே யசீது என்ன பண்றாரு, சீரியாவுல ஆட்சி நடத்துறாரு. ஆட்சி நடத்தினாலும் மதீனாவுக்கும் அவர் தான் ஒரு கவர்னரை போட்டிருக்காரு. இப்ப இந்த குழப்பத்தை எல்லாம் சரி பண்றதுக்கு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா எதிர்குரல் கொடுத்ததுனால ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அடக்கி வைக்கணும் அடக்கி வைக்கணும்னு ஒரு டீமை இது பண்றாரு. இந்த பகை உணர்வு என்ன ஆகுது, அதிகமான முறையில மக்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு டீமும் அவங்களுக்கு ஒரு டீமா பிரிஞ்சிருது. பிரிஞ்சு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு யசீதுக்கு நல்ல உபதேசம் செய்யணுமோ அத்தனை உபதேசமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது செவிடங்காதுல ஊதுனா சங்கு மாதிரி ஆயிடுது. பொதுவாகவே நம்ம நல்ல விஷயங்களை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது, எல்லாருக்குமே உள்ளது. ஆனா அது கேட்டுட்டோம்னு வைங்களேன், கேட்டு அதன்படி நடந்துட்டோம்னு உள்ளத்துல வந்துருச்சுண்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை அல்லாஹு தாலா நாடி திருத்தி இருக்கான்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த திருத்தத்துக்காகத்தான் நல்லவர்களுடைய தொடர்போட இருங்க அப்படின்னு நம்மளுக்கு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு முறை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, ஹிஜ்ரி நாலுல தான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா பிறக்குறாங்க. பிறந்ததுக்கு அவங்களுக்கு பாங் பாங்கு இக்காமத்து சொன்னது யாரு? நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய திருநாவால அந்த பேரனுக்கு பாங்கு இக்காமத்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உள்ளவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா உதட்டுல முத்தம் விடுவாங்களாம், அந்த அளவுக்கு அன்பை காட்டுவாங்களாம். அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா ஒரு முறை ரசூல்லா படுத்திருக்காங்க. அந்த நேரத்துல ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா உள்ள வர்றாங்க. உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா இதை அறிவிச்சு கொடுக்குறாங்க. இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா வந்து ரசூல்லாவுடைய மார்ல வந்து படுக்கிறாங்க. படுத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல புள்ள விளையாட்டு புள்ள எந்திரிச்சு போயிருது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. அவங்க கையில கொஞ்சம் மண்ணு இருக்கு. யார் கையில கேக்குறீங்களா?
புரியுற மாதிரி இருக்கா? ஏன்னா வரலாறு சொல்லும் போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த வரலாறுகள் கண்டிப்பா நம்மளுக்கு தெரியணும். பயானுங்கிறது சும்மா பேசிக்கிட்டு போறது நகைச்சுவைக்காக பயான் கிடையாது. இது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அகல வைத்து குடும்பத்தாரை பத்தி நம்மளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதுலயும் ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவுடைய வரலாறு நம்மளுக்கு நிச்சயமா தெரியணும். இன்னைக்கு நீங்களும் நானும் ஈமான்தாரிகளாக இருக்கோம்னு ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கோமே. நானும் ஒரு முஸ்லீம், நானும் ஈமான் கொண்டிருக்கேன், நானும் இஸ்லாத்துல இருக்கேன், ஐவேளை தொழுகு தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு ஒரு அடையாளத்துகளை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோமே. இந்த அடையாளம் கிடைச்சது யாரால? அவங்களுடைய இரத்த துளிகளால தான். அப்படிப்பட்ட சரித்திர வரலாறு நம்மளுக்கு நிச்சயமா தெரியணும். இப்ப ரசூல்லாவுடைய கையில மண்ணு இருக்கு. இப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ் உங்க கண் கையில மண் இருக்கு, அழுகையும் விம்மல் இருக்கே என்னன்னு கேக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, வந்து என்ன செஞ்சாங்க, இப்ப இந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா நீங்க ரொம்ப விரும்புறீங்களான்னு கேட்டாங்க. ஆமா நான் விரும்புறேன்னு சொன்னேன். அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா எங்க சஹிதா வாங்கங்கிறதுக்கு எனக்கு காட்டினாங்க. அவங்க சஹிதாகிற இடத்த நீங்க பார்க்க பார்க்கலாமான்னு கேட்டாங்க. நான் பார்க்கணும்னு சொன்னேன். கர்பலாவுக்கு அவங்க ரெக்கையை விரிச்சாங்க. அந்த ரெக்கையில போய் அங்கே மண்ணு ஒட்டுச்சு. அவங்களுடைய ரெக்கையில வந்த மண்ணு தான் இப்ப என் கையில இருக்கு. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலான்னு கேட்டா கொடுத்து சொல்றாங்க, இந்த மண்ணு சிகப்பு கலர் மண்ணு, ரத்தம் கலந்த மண்ணை அப்பவே அல்லாஹ் தஆலா காட்டிட்டான். ஆனா அந்த நேரமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரமேந்தி, யா அல்லாஹ் என்னுடைய பேரனை நீ காப்பாத்திரு அப்படின்னு கேட்டிருந்தாங்கண்டா அல்லாஹ் ஒருபோதும் மறுக்க மாட்டான். உஹது மலையவே தங்கமாக்கி கொடுக்கிறேன்னு சொன்ன அல்லாஹ் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவை காப்பாத்தி கொடுக்க மாட்டானா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த புனிதமான ஒரு துவாவை கூட நமக்காக, நம்ம உம்மத்துக்காக எனக்கு கொடுக்க நான் வச்சிருக்கேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, தன்னுடைய சொந்த பேரனுக்கு கூட அதை கேட்கல. இன்னைக்கு அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் அவருடைய அகல பைத்தான குடும்பத்தாருக்கும் நாம என்ன கைமாறு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ரெண்டு யாசின் ஓதி மூணு யாசின் ஓதி அவங்களுக்காக கத்தமல் குர்ஆன் ஓதுறோமா? ஒரு குர்ஆன் ஓதி ஓதுறோமா? இல்ல ஹதியாக்களை கொடுத்து அவங்க பேரால நம்ம நன்மையை நம்ம அடையிறோமா? ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்ப்போம். அப்படி காட்டி கொடுக்கப்பட்டவர்கள் தான் ஹர்பலாண்டால என்ன ஹர்புண்டா, அதாவது க கவலைன்னு சொல்லுவாங்க, பலாண்டா சோதனை, கர்பலா. ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவுக்கு அங்கேதான் சோதனையும் கவலையும் உருவாகும்னே அல்லாஹு தஆலா காட்டி கொடுத்துட்டான். இப்ப வந்து ஹுசைன் அலி அல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, பாக்தாதுக்கு எல்லாம் ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க, கூபாவுல ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க, நீ மதினாவுல இருக்க வேணாம், இவ யசீதுடைய படை உங்களை ரொம்ப நெருக்குது. மக்காவுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா இவங்க என்ன செஞ்சுறாங்க, அல்லாஹு தாலாவுடைய நாட்ட பிரகாரம் கூபாவுக்கு தான் போகணும்னு கிளம்புறாங்க ஹுசைன் அலி அல்லாஹு தாலான்னு. ஆனா மரணத்தின் காற்று கர்பலாவிலிருந்து வீசுது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு ஏதோ அதுதானே நடக்கும். நம்ம நம்மளுக்கு அல்லாஹ் என்ன ஏதோ தக்தீர்ல எழுதி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்துக்கே தக்தீர்ல எழுதுனதானே நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, எனக்கு போய் இந்த கவலையா, நான் யாருக்கு என்ன தப்பு செஞ்சேன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பம் இந்த கவலையிலையும் இந்த சோதனையிலையும் அகப்படணுமா?
நபிமார்களுடைய குடும்பங்கள் இப்படி அகப்படணுமா? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? அவங்களுடைய வேர்வை துளியிலேயே நம்ம வாழ்றோம்? இல்லக்கா, ஒரு ரத்த துளியில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஈமானுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம ஈமானுக்காக என்ன பாடுபட்டிருக்கோம்? ஒரு ஒரு அரை மணி நேரம் மார்க்கத்துக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி பயான்கள் கேட்கறதுக்கோ மதரசாக்களுக்கு வர்றதுக்கோ நம்ம யா எத்தனை பெண்கள் முன் வர்றோம்? எத்தனை ஆண்கள் அதுக்கு முன்னோடியா கொடுக்குறோம்? கூட ஒரு அரை மணி நேரம் ஆபீஸ்ல டியூட்டி போட்டுட்டா என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, ஓவர் ஓவர் டியூட்டி பண்ணா அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி கிடைக்கும், அந்த வேலை என்ன பார்க்க போங்க. அப்படி மோட்டி ஒரு கூட ஒரு அரை மணி நேரம் உழைச்சா நல்லா காசு வரும். உலகத்துல எவ்வளவு காசு சம்பாதிச்சாலும் உலகத்துலதான் விட்டுட்டு போக போறோம். நல்ல வார்த்தைகளை கேட்கவும் நல்ல விஷயங்களை பார்க்கவும் கூடிய எண்ணங்கள் நம்மகிட்ட உள்ளத்துல வந்து மார்க்கத்தினுடைய வரலாறுகளை அறிஞ்சோம்டா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் உங்களையும் என்னையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்துல சேர்ப்பான். நம்மளுடைய சந்ததிகளையும் அல்லாஹு தாலா கொண்டு வருவான். நம்ம சந்ததிகளுக்கு இந்த வரலாறே தெரியாம போச்சுண்டா, நமக்கு தெரிஞ்சாதானே நம்ம சந்ததிகளுக்கு தெரியும். எத்தனை பேருக்கு கர்பலாவுடைய சம்பவங்கள் இது நான் தொட்டு தான் உங்களுக்கு வைக்கிறேன். கர்பலாவுடைய முழு விவரம் தெரிஞ்சுட்டா நம்ம அந்த கண்ணீர் துளியில் வராத கண்கள் யாருக்குமே இருக்காது. கண்ணீர் சிந்தாம யாராலையும் இருக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணு நாளைக்கு மேல துக்கம் இல்லைங்கிறாங்க. அது உண்மை, ஹக்கு அது. ஆனாலும் இந்த நிகழ்வுகளை கேட்க போது சொல்லும் போது கல் நெஞ்சம் கூட கரைஞ்சிரும். கல்லை விட கடினமான உள்ள நம்மகிட்ட கிடையாது. அப்ப நம்ம ஹுசைன் அலி அல்லாஹு தஆலா அனுகுமா இப்ப என்ன செய்யறாங்க, கூபாவை நோக்கி போக போறாங்க. இப்ப வந்து யசீதுடைய படைகள் எல்லாரும் சேர்ந்து கர்பலாவுக்கு அவங்க எல்லாரும் போர்ல இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் பேசிடணும்னு சொல்லி கர்பலாவை நோக்கி அந்த கூட்டங்கள் போறாங்க. எழுபத்தி ரெண்டு பேரு தான். யாரு? ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவுடைய சபையில இருக்கிறவங்க எழுபத்தி ரெண்டு பேருமே அகல வைத்து குடும்பத்தார்கள் எல்லாருமே, வேற வெளியாளுகள் யாரும் கிடையாது. அகல பைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்தார்கள் போறாங்க. இவங்களுக்கு போர் தொடுக்க வந்த எதிரிகள் எவ்வளவு பேர் தெரியுமா? முப்பதாயிரம் பேர். அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் கவ நினைச்சு பாருங்க. ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவுக்கு மூணு ஆண் பிள்ளைங்க. அவங்க தந்தையுடைய பேரை வச்சுதான் வச்சாங்க. ஆஹ் அலி பெரிய அலி அக்பர், நடுப்புள்ளைக்கும் அந்த அலின்னு சொல்லி நடுப்புள்ள, ரெண்டு மூணாவது பிள்ளைக்கு சின்ன அலி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, மூணு பிள்ளைகளுக்குமே தன் தகப்பனாருடைய பேரை வச்சாங்க. இப்ப தந்தையுடைய பேரு, பாட்டனார் பேரு, முப்பட்டனார் பேர் வைக்கிறதுல இப்ப அதாவது அப்டா ஃபேஷன் ஆகி போச்சு. புது புது பேரு தான் பிள்ளைகளுக்கு வைக்கணுங்கிற ஒரு முடிவுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இப்ப வந்து வேற வேற பேர்கள்லாம் வருது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முத்தம் உதட்டுல பட்ட முத்தம் பட்ட ஹுசைன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிப்பட்டவர்களை கொடியவன் என்ன செய்யறான், யசீதுங்கிறவன் அவங்கள கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றான். வெட்டிட்டு வாங்கன்னு சொல்லல. அப்ப அந்த நேரத்துல ஆட்சியில இருந்த உபைதுல்லாங்கிற ஒரு கொடியவன், உபைதுல்லா ஜியா, முஸ்லீம் தான். அந்த ம அந்த மனிதர் என்ன செய்ய, அவன் சொல்லவும் நம்மளால முடியல, அவங்கன்னு சொல்லவும் முடியல. ஏன்னா ரசுல்லாவுடைய பேரனையே கொலை செஞ்ச மனிதன் இல்லையா? அவன் என்ன செஞ்சான், ஆள் அனுப்புறான். இப்ப வந்து ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவை அவங்களுடைய உடம்புல எத்தனை, அல்லாஹ் அக்பர், இந்த எழுபத்தி ரெண்டு பேர் ஒண்ணு ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவுடைய உடம்புல வந்து எவ்வளவு வந்துச்சான், உடம்புல முப்பதுக்கு மேற்பட்ட குத்துக்கள் இருந்துச்சான். பதிமூணு அம்புகளை வச்சு எரிஞ்சானாம். பதிமூணு அம்புகள் எரியப்பட்டிருக்கு, முப்பது இடத்துல குத்துக்கள் இருந்திருக்கு. அப்ப எவ்வளவு வேதனைகளை தாங்கியிருப்பாங்க. மூன்று நாளா தண்ணியே குடிக்காம, தண்ணி குடிக்கணும்னு வந்து தண்ணி அள்ளி அவங்க குடிக்க போற நேரத்துல அவங்க தலை வெட்டப்படுது. தலையை வெட்டி என்ன செஞ்சிட்டான், ஜம்ரு ஜம்மு சுர் அவன் பேரு, வெட்டின வெட்ட வெட்டினவன் பேரு. வெட்டி என்ன செஞ்சிட்டான், தட்டுல வச்சு கூபாவுக்கு கொண்டு வரப்படுது. கூபாவுல இருந்து சீரியாவுக்கு கொண்டு போகப்படுது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மகளார் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஜன்னத்துல் பக்கில அடங்கியிருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு அருகாமையில அடக்கப்பட்டிருக்கு தலை, அவங்களுடைய உடம்பு கூபாவில் அடங்கப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. அல்லாஹு அகலம். இப்ப இந்த தலையை கொண்டு வந்ததுக்கு பிறகு அவன் யசீது சொன்னானா, வெட்டினவன் கையை நாசமாகட்டும், கிட்டவன் தான் அவன். அவன் என்ன சொல்லியிருக்கான், நீ அரெஸ்ட் பண்ணிட்டு வா, கூட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டுட்டு வந்தவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இந்த உபைதுல்லாங்கிறவன் இவங்க ஒரு கம்ப ஒரு கம்பு குச்சியை வச்சு ஹுசைன் அலி அல்லாஹு தஆலாவுடைய வாயில அடிச்சானா, அந்த வெட்டப்பட்ட தலையில உள்ள வாயை. அப்ப அந்த சபையில அனசர் அலி அல்லாஹு தஆலா இருந்து கண்டிச்சிருக்காங்க, நீ யாருடைய வாயில வந்து இந்த மாதிரி கம்பை வச்சு அடிக்கிற அப்படின்ட்டு. அல்லாஹ் அக்பர். இப்ப இந்த சூழ்நிலையில தான் ஹுசைன் அலி அல்லாஹு தாலா ஷஹீதாகிறாங்க. அந்த நேரத்துலதான் அலி ரலி அல்லாஹு தாலாவுடைய மகன்கள் ஆறு மகன்கள் இருந்தாங்க இல்லையா, ஆறு மகன்களும் அதில் தான் ஷஹீது. ஹுசைன் அலி அல்லாஹு தாலாவுடைய மூணு மகன்களும் ஷஹீது. அப்ப எந்த அளவுக்கு நம்ம ரத்த ரத்த ஆறுகள் ஓடி இருக்கும் அந்த கர்பலாவுல. சொல்லுவோம், கர்பலாவை நினைக்கையிலே கண்கள் குல ஆகுதமா, கர்பாவை நினைக்கையிலன்னு நாகூர் பாடல்ல நம்ம கேட்டிருப்போம். அவ்வளவுதானே நம்மளுடைய அந்த ஈமான். அந்த ஹுசைன் அலி அல்லாஹு தாலாவுடைய வரலாறு, அவங்களுடைய மனைவி மக்கள் அந்த நேரத்துல ஹுசைன் அலி அல்லாஹு தாலாவுக்கு ஒரு குழந்தை பிறந்ததாக வரலாறு இருக்கு அந்த கூடாரத்துல. இப்ப ஒரு ஹுசைன் அலி அல்லாஹு தாலா சஹீதாயிட்டாங்கன்னு சொல்லி ஹுசைன் அலி அல்லாஹு தாலாவுடைய சகோதரி வேகமா வரும்போது, அந்த சஹீதாகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி குத்துப்பட்டு இருக்கிற நேரத்துல வரும்போது ஹிஜாபை பேணிக் கொள்ளுங்கள் நாங்களாம் ஹுசைன் அலி அல்லாஹு தாலான்னு. அந்த கூடாரத்துல இருந்து அவங்க பெண்கள் வெளியே வரும்போது ஹிஜாபை பேணிக் கொள்ளுங்கள் நாங்களாம்.
எப்படிப்பட்ட வரலாற்று நாயகர்களாக வாழ்ந்து மரணித்தாலும் நம்ம முன்னால பல விஷயங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிற அகல வைத்து குடும்பத்தாரை நம்ம எந்த அளவுல நேசிக்கணும்? அவர்களுக்காக நம்மளுடைய நம்மளுடைய வாழ்நாள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அவர்கள் நம்மளுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க ஈமான்ங்கிற பெரிய பொக்கிஷத்தை. அந்த பொக்கிஷத்தை கொண்டு நாம என்ன எதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? தலையில துணி போடுவதால நம்ம முஸ்லீம் ஆயிடலாமா? நம்ம ஹிஜாப் கருப்பு கருப்பு புர்கா போட்டுறதுனால நம்ம முஸ்லீம் ஆயிடலாமா? அவங்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினைவு கூர்ந்து, அவருடைய குடும்பத்தாரை நினைவு கூர்ந்து, நம் சலவாத்துக்களை எண்ணிலடங்காத சலவாத்துக்களை ஓதும் போது அல்லாஹ் மன மகிழ்ச்சி அடைஞ்சு நம்மளுக்கு அல்லாஹு தாலா ஒண்ணுக்கு பத்து இல்ல, ஒண்ணுக்கு எழுபது இல்ல, ஒண்ணுக்கு எழுநூறு அல்லாஹு தாலா அள்ளி கொடுக்க காத்திருக்கானே. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும்டா கர்பலாவுடைய சம்பவம் மட்டும் இல்ல, அலி ரலி அல்லாஹு தாலாவுடைய வாழ்க்கை வரலாறு, பாத்திமா ரலி அல்லாஹு தாலாவுடைய வாழ்க்கை வரலாறோட எப்படி அவர்கள் வாழ்ந்தாங்க. இருபத்தி ஒரு வயசுல திருமணம், இருபத்தி எட்டு வயசுல மரணம். பாத்திமா ரலி அல்லாஹு தாலா அன்ஹா இந்த உலகத்துல கணவரோட வாழ்ந்த வாழ்க்கை ஏழு வருட வாழ்க்கை. அந்த ஏழு வருட வாழ்க்கை எந்த அளவுக்கு சகாப்தம் படைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம கணவன்மார்களோட வாழக்கூடிய வாழ்க்கையில அலி ரலி அல்லாஹு தாலாவையும் பாத்திமா ரலி அல்லாஹு தாலாவையும் நினைவு கூர்ந்து நம்மளுக்கு என்ன செய்வாங்க, அந்த கல்யாணம் அன்ன நேரத்துல தாலி செயின் கழுத்துல போடுவாங்க. அது ஒரு பரக்கத்துக்காக. இப்படி போடணுங்கிற சட்டம் இல்லை, ஆனாலும் பரக்கத்துக்கு அந்த நேரத்துல அது அந்த வார்த்தை அலி ரலி அல்லாஹு தாலா ஃபாத்திமுத்து ஜொஹரா அலி அல்லாஹு தாலா அனுகுன்னு சொல்லையில நம்ம பெண்கள் தரப்புல என்ன செய்வோம், செயினை போடுங்க, கருகுமணி செயினை போடுங்க, கழுத்துல ஒரு செயினை போடுங்க அப்படின்னு அது பரக்கத்துக்காக நம்ம செய்வோம். அப்படி சொன்னது மட்டும்தான் நம்மளுக்கு அலி ரலி அல்லாஹு தாலாவும் பாத்திமா ரலி அல்லாஹு தாலா நினைவா? நம்ம பாத்திமா ரலி அல்லாஹு தாலாவுடைய நினைவு வாய்ப்போட நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு செஞ்சிருவோம். பாத்திமா ரலி அல்லாஹு தாலா வீட்டுக்கு அலி ரலி அல்லாஹு தாலா பாத்திமா ரலி அல்லாஹு தாலா இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் முடியாம இருக்கு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹு தாலா, உமர் கத்தாப் ரலி அல்லாஹு தாலா, உஸ்மான் ரலி அல்லாஹு தாலா, இந்த மூணு சகாபாக்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. பார்த்த உடனே அலி ரலி அல்லாஹு தாலாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. வந்திருக்கிறது யாரு? ரசூலு. ரசூல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய சகாபாக்கள் ரொம்ப சந்தோஷத்துல வரவேற்கிறாங்க. பாத்திமா ரலி அல்லாஹு தாலா அன்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன்னா ஏதாவது இருக்கா, அவங்க வந்திருக்கிறவங்களை விருந்தாளிகளை உபசரிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கும்போது பாத்திமா ரலி அல்லாஹு தாலா என்ன செய்யறாங்க, ஒரு கிண்ணத்துல தேன் ஊற்றி வைக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான் இருக்கும், நான் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். தேன் ஊற்றி கொண்டாந்து வைக்கிறாங்க. அந்த கிண்ணத்துல தேனை ஊற்றி வைக்கிறாங்க. அந்த தேனுக்குள்ள ஒரு சின்ன முடி கிடக்கு.
நம்ம பெண்கள்ல என்னதான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் ஒரு ஒரு முடி ஒன்று கிடக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவோம், உங்கள் மேலே ரொம்ப பிரியம், அதே முடி கிடக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு போக்கு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அல்லாவுடைய கிருபையில சண்டை வரக்கூடிய குடும்பத்தில் அதுவும் ஒரு பெரிய கிருபையில சண்டை வந்துடும். சமாதானமாக போகிற வீட்டில் அதுவும் சமாதானம். தலையில இருந்தாலும் அழகு, சோத்துல இருந்தாலும் அழகுதேன்னு சொன்னால் பிரச்சனை ஓஞ்சிரும். அப்படி சொல்ற கணவன்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஆக மொத்தம் அந்த இந்த தேனுக்குள்ள ஒரு சின்ன முடி கிடந்துச்சு. கிடந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்க்குறாங்க. அந்த அந்த மஜ்லிஸை எப்படி ஒரு சந்தோஷமான மாகுலா மாத்துறாங்கன்னு வைங்க. இப்போ உள்ள தந்தைமார்கள்டா ஒரு முடியை போட்டு வந்தவங்களுக்கு இப்படி கொடுத்துட்டியே அப்படின்னு எந்திரிச்சுனாலும் ஒரு ரகசியமாவது மகட்ட கேட்டுட்டு வந்து உட்காருவாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, கிண்ணம் அழகானது, கிண்ணத்தில் இருக்கும் தேன் அதை விட சுவையானது, அதுக்குள்ள இருக்கிற முடி சிக்கலானது. இதை வச்சு உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கன்றாங்க. எல்லாரும் சொல்லுங்கன்றாங்க. இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கிண்ணத்தை சொல்றாங்க, கிண்ணம் என்பது ஈமானை போன்றது, ஈமான்படி வாழ்வது தேனை போன்றது, அந்த ஈமான்படி வாழ்ந்து மரணிப்பது முடியை போன்றதுன்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஈமானுக்கு சொந்தக்காரவங்க இல்லையா, சொல்லிட்டாங்க. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கிண்ணம் என்பது ஆட்சியை போன்றது, ஆட்சியில் நீதமாக இருப்பது தேனை போன்றது, அந்த ஆட்சியில் நீதமாக இருந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவது முடியை போன்றது, சிக்கலானது சொல்லி முடிச்சுட்டாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் தாலாட்ட கேட்கிறாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் தாலா சொல்றாங்க, கிண்ணம் என்பது வெட்கம் போன்றது. ஏன்னா உஸ்மான் அலி அல்லாஹ் தாலா வெட்கத்துக்கு பேர் போனவங்களாச்சே. கிண்ணம் என்பது வெட்கம் போனது, அந்த வெட்கத்தை நிலைநாட்டி வாழ்வது இந்த தேனை போன்றது. ஆனா அந்த வெட்கத்தை பிறரிடம் பறைசாட்டுவது சிக்கலானது. இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, யாராவது தள்ள துணி இல்லாம இருந்தோம்டா, உங்களையெல்லாம் சொல்லலை, பொதுவா சொல்றேன், தலையில துணி இல்லாம இருந்தோம்டா சொல்லுவோம் இல்லையா, நம்ம தலையில துணி போட்டேன், ஆமா நல்லா வந்துருச்சுமா அந்த அம்மா. ஒரு சில வீட்டுகளுக்கு போனால என்ன ஆயிருதுன்னா ஒரு பூச்சாண்டி வர்றது மாதிரி ஆயிருது. அப்பதான் வீடு ஒதுங்க வைக்கிறது. நம்ம வர்றோம்னு முதல்ல தகவல் கொடுத்துட்டோம்னு வைங்களேன். எங்க சொந்தக்கார வீட்டை பொறுத்தளவு சொல்றேன், வீடுலாம் ரொம்ப கிளீனா இருக்கும். நம்ம போய் கே நம்ம சொன்னோம், என்னம்மா அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லா, வே வேற முன்னாடி இல்லாத மச்சான் குடும்பம் பெரிய குடும்பம் எங்கள் குடும்பம், அதில் நான் கேட்பேன், என்னம்மா வீடெலாம் ரொம்ப க்ளீனாக இருக்கு. நாலு நாளாக ஒழுங்கா வச்சம்மா. எதுக்குமா நீங்கள் வர்றீங்கன்னுதேன்.
அப்ப ஆக மொத்தம் இதுல என்ன ஆகுதுண்டா, வீடு கிளீனா இருக்குன்னு முழங்க வைக்கல, யாரோ ஒருத்தர் வர்றாங்க நம்ம கிளீன் பண்றோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அது வெட்கத்தை நம்ம சொல்லி இதெல்லாம் எல்லாம் வெட்கத்துக்கு சம்பந்தப்பட்டது தானே இதெல்லாம். இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை சொல்லி முடிச்ச பிறகு அலி ரலி அல்லாஹ் தாலாட்ட வருது அந்த கிண்ணம். அலி ரலி அல்லாஹ் தாலா சொல்றாங்க, கிண்ணம் என்பது இங்கே வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளை போன்றது, எங்களுடைய உபசரிப்பு என்பது தேனை போன்றது. இந்த இந்த உபசரிப்பை நீங்க ஏற்றுக்கொள்வது முடியை போல சிக்கலானது. கரெக்டான உபகாரம் இல்லை இது. சொல்லி முடிச்சுட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டீம் வருது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்களும் சொல்லுங்க யார சொல்லலாம்னு சொல்லப்படுது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கிண்ணம் என்பது உலகம் போன்றது. இந்த கிண்ணம் என்பது உலகம் போன்றது. இந்த உலகத்துல ஃபித்னாக்கள் இல்லாமல் வாழ்ந்தால் தேனை போன்றது, தேனை போன்றது. அந்த பித்னாக்களில் எந்த விதமான யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துமான் என்றால் முடியை போன்றது. சிக்கல் தானே அது. நாலு பேர்கிட்ட நல்லவங்கன்னு பேர் வாங்கிட்டா நாற்பது பேர்கிட்ட நல்லா பாதுகாக்கணும்ல. யார்கிட்டயாவது நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னு வைங்களேன், நிச்சயமா நம்மளுக்கு அங்கேருந்து ஆப்போசிட்டு தான் கிடைக்கும். கிடைக்கவே கிடைக்காது. அது யாரா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துல ஒண்ணு உங்களால தானே இது நடந்துச்சுன்னு முடிச்சிருவாங்க. உங்க நீங்க இது மட்டும் செய்யாம இருந்தீங்கன்னா இது நடந்திருக்குமா? நடத்ததெல்லாம் அல்லாதான்னு சொல்லக்கூடிய நாவு கூட டக்கு நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், இப்படி மாத்தி சொல்லக்கூடியதாக ஆயிரும். இப்ப இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிறாங்க. நானும் மூணு கருத்து சொல்லவா யார சொல்லலான்னு ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கன்றாங்க. சொன்னாங்க, ஈமான் என்று இன்னம் என்பது உலகத்தில் ஈமானுடன் வாழ்வது, தேன் என்பது சிராத்துல் முஸ்தகித்தை கடப்பதை போன்றது, மீசானை நிரப்புவது முடியை போன்ற சிக்கலானது. சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்குறான், யார சொல்லலாம் நானும் மூணு விஷயம் சொல்லவான்னு கேட்குறான். அந்த மஜ்லிஸ் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போமே. எப்படிப்பட்ட நூறா இப்ப நம்ம ஈஸியா நமக்கு சொல்றோம், நம்மளும் ஈஸியா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த அந்த ஒரு நிகழ்வை நம்ம நினைச்சு பார்ப்போமே, அதுக்கு பேர் தான் ஈமான். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மன்னிப்பு என்பது கிண்ணம் போன்றது, பாவம் என்பது கிண்ணம் போன்றது, என் மன்னிப்பு என்பது தேனை போன்றது. அந்த மன்னிப்பின் பிரகாரம் சொர்க்கம் செல்வது இந்த முடியை போல சிக்கலானது.
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் வீட்டுக்கு வந்து நோய் விசாரிக்க வந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை பார்த்தீங்களா? இன்னைக்கு யா- நம்ம ஒரு கிண்ணத்துல ஒரு தேனை ஊற்றி கொஞ்ச நேரம் அதை பார்த்து இந்த சிந்தனையில நம்ம யாரையாவது கேட்க கேட்க சொன்னோம்னு வைங்களேன், வீட்டுல இந்த வரலாறு சொல்ல தெரியாதவங்கள்ட்ட ஒரு கிண்ணத்துல நான் தேனை ஊற்றி வச்சு இதுல அது ஒரு நானே ஒரு முடியும் தூக்கி போட்டு இதுக்கு விளக்கம் சொல்லுங்கண்டா, நீங்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த அம்மா ஒரு லூசு. நீங்க சொல்லலை, நானே சொல்லிடுறேன். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. அப்ப இப்படிப்பட்ட வாழ்வுகளையும் வாழ்க்கைகளையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு ஈமானாக, இஸ்லாமாக, தொழுகையாக, ஒழுவாக, நோன்பாக, ஜக்காத்தாக, ஹஜ்ஜாக, மற்றுமுள்ள ஏனைய சுன்னத்தான அமல்களாக அனைத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அகல வைத்து குடும்பத்தாரின் மூலமாக, சஹாபா பெருமக்களின் மூலமாக நம்மளை அல்லாஹு தாலா அறிய வச்சிருக்கான். அறிஞ்சபடி நம்மளுடைய வாழ்க்கைய வரலாறுகளை தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபிக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.